வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to Veggies Recipe. இன்னைக்கு நம்ம வெஜ்ஜீஸ் ரெசிபி கிச்சன்ல இன்ஸ்டன்டா பண்ணக்கூடிய set dosa recipe தான் பார்க்க போறோம். இதுக்கு எது நம்ம ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. நினைச்ச உடனே பண்ணிடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய இன்கிரீடியன்ஸ் தான். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கோ அல்லது டின்னருக்கு எப்பயாவது நமக்கு மாவு தீர்ந்து போச்சு என்ன டிஃபன் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இந்த தோசை ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த தோசை வந்து நல்லா சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா இந்த instant set dosa எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். instant set dosa பண்றதுக்கு முக்கால் கப்பு மெல்லிச அவல் இருக்கும் இல்லையா, இதை எடுத்துட்டு இருக்கேன். இதை நம்ம ஒரே ஒரு தடவை டக்குன்னு வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா ரொம்ப சீக்கிரம் வந்து இது சாஃப்ட் ஆயிடும். இது வந்து நம்ம டைரக்டா ஒரு பாத்திரத்துல போட்டு அலம்புறதை விட இந்த மாதிரி ஸ்ட்ரைனர்ல போட்டு டேப் கீழே டக்குன்னு அலசி நம்ம அப்படி எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரம் தண்ணி வந்து நல்லா ட்ரைன் ஆயிடும். இதை நான் இப்போ வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்க, ஒரு தடவை வாஷ் பண்ணவும் இப்படி மாவு மாதிரி ஆயிடுச்சு. நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கிற அவலை ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துப்போம். நம்ம அவல் எடுத்த அதே கப்ல ஒரு கப்பு ரவா, அதாவது நம்ம உப்புமாவுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த ரவா வந்து இந்த மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். அதே கப்ல அரை கப்பு தயிர் சேர்த்துப்போம். இப்ப இதுல கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை விட்டு நம்ம தோசை மாவு பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நான் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த தோசை மாவுக்கு தேவையான அளவு உப்பு இந்த மிக்சி ஜார்லயே சேர்த்துப்போம். ஒரு தடவை அரைச்சி எடுத்துட்டோம்னா உப்பு வந்து ஈவனா நல்லா மிக்ஸ் ஆயிடும். கன்சிஸ்டன்சி பாருங்க, இந்த மாதிரி மாவு பாருங்க, இந்த மாதிரி அரைச்சிருக்கேன். ரவா வந்து உங்களுக்கு ரொம்ப அப்படியே ஃபைன் பேஸ்டா வராது, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். இது வந்து அரைக்கிறதுக்கு நம்ம அவல் ரவா எல்லாம் எடுத்துட்டோம் இல்லையா, அதே கப்ல ஒரு கப்பு தண்ணி எடுத்துக்கிட்டேன். அரைச்சது போக பாருங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி மிச்சம் இருக்கு. இது நம்ம அரைக்கும் போது அந்த ரவாவை பொறுத்து கொஞ்சம் தண்ணி கூடவும் ஆகலாம், கம்மியும் ஆகலாம். இந்த செட் தோசை மாவை நம்ம ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கல் நல்லா சூடாயாச்சு, நம்ம தோசை பண்ணிக்கலாம். இந்த தோசையை வந்து நம்ம ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது. தானா எந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆகுதோ அப்படியே விட்டுடணும். ஒரு நிமிஷம் கழிச்சு நம்ம சுத்தி இப்படி எண்ணெய் விட்டுப்போம். ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். ஸ்டவ் ஃப்ளேம் சிம்ல இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் கழிச்சு நம்ம திறந்து பார்த்துடலாம். நல்லா வெந்திருக்கு. மேல அரை டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி மூடி வச்சிருவோம். திருப்பி போட்டதுக்கு அப்புறம் ஒரு நிமிஷம் இருந்தா போதும். இப்போ நல்லா ரெண்டு சைடும் கோல்டன் கலர்ல நல்லா சாஃப்டா நல்லா டேஸ்டா இருக்கும். இந்த செட் தோசையை நம்ம சர்விங் பிளேட்ல எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா தோசையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். டேஸ்டியான instant set dosa சர்விங்க்கு ரெடி. இந்த instant set dosa நல்லா சாஃப்டா இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு ஸ்பைசியா இருக்கிற சட்னி நல்லா இருக்கும். தக்காளி சட்னி, வெங்காய சட்னி, இல்ல தக்காளி வெங்காயம் சேர்த்து பண்ணுவோம் அந்த சட்னி, இந்த மாதிரி எதோட தொட்டு சாப்பிட்டாலுமே சூப்பரா இருக்கும். வாங்க இப்ப நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
நல்லா சாஃப்டா நல்லா டேஸ்டா இருக்கு. நம்ம ஃபர்மெண்ட் எதுவும் பண்ணல, இன்ஸ்டன்டா பண்ணிட்டோம் இல்லையா? இந்த தயிர் சேர்த்ததுனால லேசான ஒரு புளிப்பை கொடுக்குது. இந்த தோசை பண்றதுக்கு ரொம்ப டைமே எடுக்காது, நீங்களே பாத்தீங்க. எல்லாத்தையும் இந்த ஜஸ்ட் மிக்சியில அரைச்சி நம்ம உடனே தோசை பண்ணிடலாம். ஃபர்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. சிம்பிளா வீட்டுல இருக்கக்கூடிய இன்கிரீடியன்ஸை வச்சு ஈஸியா பண்ணக்கூடிய ஒரு செட் தோசை. நம்ம விரத நாட்கள்ல கூட நம்ம இது தாராளமா பண்ணிக்கலாம். நம்ம இதுல பச்சரிசி எதுவும் சேர்க்கலை அப்படிங்கறதுனால ஏகாதசிக்கும் நம்ம இந்த டிஃபன் பண்ணிக்கலாம். இல்ல மத்த விரத நாட்கள்லயும் தாராளமா பண்ணி சாப்பிடலாம். இன்ஸ்டன்டா பண்ணக்கூடிய நல்ல டேஸ்டியான செட் தோசை இதே அளவுகளோட இதே மெத்தட்ல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா சூப்பரா வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.